வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. திருப்பதியில் சுவாமி தரிசனத்துக்காக கொடுக்குற SSD TOKEN இன்றைக்கி காலையில் திங்கட்கிழமை 8ஆம் தேதி இன்றைக்கி காலையில் 4:30 மணி நிலவரம் பாருங்கள். 4756 டிக்கெட்டு காலைல 4:30 மணிக்கு அவைலபிள் இருந்தது. 3 மணிக்கு இந்த டோக்கன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. காலையில் இன்றைக்கி சாயங்காலம் 7 மணிக்கும் 8 மணிக்கும் சாமி தரிசனத்துக்கு டோக்கன் கொடுக்குறாங்க. அதோட டிக்கெட் நிலவரம் 4756 டிக்கெட்டு காலையில் 4:30 மணிக்கு அவைலபிள் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இது வந்து 5:30 மணி நிலவரம். 5:30 மணிக்கும் அதே இன்றைக்கி டேட்டில் அவைலபிள் இருக்குது. 8ஆம் தேதிக்கே இன்னும் 3296 டிக்கெட் அவைலபிள் இருக்குது பாருங்கள். இதுவும் இன்றைக்கே கொடுப்பாங்க. சாயங்காலம் 7 மணிக்கும் 8 மணிக்கும் உள்ள டோக்கன் இந்த அவைலபிள் இப்போ இருந்துகிட்டு இருக்குது. இன்னும் 3200 டிக்கெட்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு 2 மணி நேரத்துக்கு இன்றைக்கி தரிசனத்துக்கே டிக்கெட் கிடைக்கும். லாஸ்ட்டு 1 ஹவரில் 1500 டிக்கெட் தான் டோக்கன் இஷ்யூ ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மினிமம் இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் ஆகுது இன்றைக்கி டேட்லேயே டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் 3 மணிக்கு 4 மணிக்கும் ஸ்லாட்டு கொடுப்பாங்க, டிக்கெட் கொடுப்பாங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 10,000 டிக்கெட் கிட்டத்தட்ட கொடுப்பாங்க. அதனால் இன்றைக்கி காலையில் எப்படியும் 9 மணி 10 மணி வரைக்கும் டிக்கெட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது இந்த 2 நாள் இல்லாமல் இன்றைக்கி காலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க. சனி ஞாயிறு இல்லாமல் திங்கக்கிழமை ஆரம்பித்த பிறகு இன்றைக்கி காலையில் இது கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குன்னு சொல்ல முடியும். கண்டிப்பாக நாளைக்கு காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கு இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு வரவங்களுக்கு கூட டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
கீழே திருப்பதியில் ஆன்லைன் மூலமாக ரூம் எடுக்க ட்ரை பண்ணி கிடைக்காம இப்போ டேரெக்டாக போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா நான் ஒரு இடம் சொல்கிறேன், அந்த இடத்த நோட் பண்ணி பாருங்கள். iskcon temple உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கபில தீர்த்தத்துக்கு முன்னாடி இருக்கிறது தான் அந்த iskcon temple. Hare Rama Hare Krishna இயக்கத்தோட ஒரே ஒரு கோயில். எல்லாருக்குமே நீங்கள் திருப்பதி போகும்போது கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல நிறைய அக்காமடேஷன்லாம் இருக்குங்க. நீங்கள் அங்கே போய் தாராளமாக தங்கலாம். 1600 ரூபா வாடகை அதுக்கு. இல்லை அருமையான ரூம், டபுள் பெட்ரூம் ரூம் ஒன்று கொடுப்பாங்க. அங்கேயே நீங்கள் தங்கிக்கிட்டு தாராளமாக அந்த இஸ்கான் டெம்பிளையும் பார்த்துட்டு கபில தீர்த்தம் மற்றெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் மேலே ஏறி போகலாம். அதுக்கான வசதிகள் அந்த ஹரே கிருஷ்ணா டெம்பிள் உள்ளேயே கோயில் வளாகத்திலே அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இயக்கத்தோட கிருஷ்ணரோட பஜனைகளை கேட்டுக்கிட்டே அங்கே தங்குறது ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும். ரூம் கிடைக்கல, ஆன்லைனில் கிடைக்கல, டேரெக்டாக தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட வாகன வசதி இருந்ததுன்னா நீங்கள் எப்படியும் ஆஃப்லைனில் போகும்போது விஷ்ணு நிவாசம் மட்டும்தான் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த ஒரு தடவை இந்த இஸ்கான் டெம்பிளும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரூம் எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த கோயில் வளாகத்திலேயே வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அப்புறம் அவங்க மெயின்டைன் பண்ணுற கோஷாலா இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பார்க்கக்கூடிய ரொம்ப அருமையான இடங்க அது. அதனால் ஒரு தடவை நீங்கள் ஆஃப்லைனில் ட்ரை பண்ணும்பொழுது இங்கேயும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த கோவிலை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் பார்க்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.